ஹாய், வணக்கம். என் பேர் யோகிருத்திஸ், Tamil Dairy YouTube channel. இந்த அரச மரம் எங்கள் ஊரோட அடையாளம். ஆனால் இந்த மழையால் இந்த அரச மரமே உளுந்துருச்சு. இனிமே இது க ரொம்ப கிடைக்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இது கிடைக்கும். இன்னும் நூறு வருஷத்துக்கு அப்புறம் தான் இது கிடைக்கும். ஆனால் இதே மாதிரி இந்த மழையால் இந்த அரச மரமே உளுந்துருச்சு. இனிமேல் உங்கள் ஊர்லேயும் இதே மாதிரி இருந்தால் நீங்கள் ரொம்ப கவனமாக பார்த்துக்கிடணும். எங்கள் ஊரோட அடையாளமே இந்த அரச மரம் தான். இந்த அரச மரத்தை நாங்கள் இழந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கோம். இந்த அரச மரத்தோட வயசு வந்து நூறு இருக்கும். ஆனால் இப்போ இந்த அரச மரமே இல்லை. இந்த கம்பீரமாக இருந்த அரச மரம் இந்த ரெண்டு நாள் பெஞ்ச மழைக்கே இது இப்படி வேரெல்லாம் பிஞ்சு கீழே சாஞ்சு கீழே விழுந்துருச்சு. இந்த அரச மரம் எப்படி தெரியுமா உருவாகுது? சும்மா நம்ம விதம் போட்டு மற்ற மரத்தில் வளர்க்குற மாதிரி தான் கிடையாது. இந்த குருவிங்க அதோட பழத்தை தின்னுட்டு அதோட எச்சி தான் இந்த அரச மரமாக வளருது. எங்கள் வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதுக்கு நிறைய ஆதரவு கொடுக்கணும், எல்லாருக்கும் அனுப்பி விடுங்க. இந்த அரச மரத்தை நாங்கள் இழந்துட்டோம். ஆனால் இதே மாதிரி இன்னொரு பெரிய அரச மரத்தை வளர வச்சு நாங்கள் இந்த ஊரோட அடையாளத்தை மறுபடியும் வர வைப்போம். இதுதான் எங்கள் லட்சியம். உங்கள் ஊர்லேயும் இப்படியே ஏதாவது அரச மரம் இருந்துச்சுன்னா, கீழே விழுந்துச்சுன்னா நீங்களும் இதே மாதிரி பண்ணுங்கள்.